இந்தியன் பேங்க், அதன் வாசலில்தான் நான் நிற்கிறேன். இந்தியன் வங்கி. எல்லா உயிரினங்களின் உடலும் உறுப்புகளும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. உதாரணமாக தலையில் இருக்கக்கூடிய மூளை, கண்கள், காதுகள், மூக்கு, வாய்கள், வாய், இதழ்கள், கழுத்து, அதன் பிறகு இரண்டு கைகள், இரண்டு கால்கள், வயிறு, கை விரல்கள், கால் விரல்கள், எல்லா அங்கங்களும் மனிதர்களுக்கு மட்டுமல்ல எல்லா உயிரினங்களுக்கும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அளவில் வேறு வேறாக இருக்கும். எல்லா உயிரினங்களுக்கும் உயிர் உண்டு. உயிரணுக்கள் தான். அந்த உயிரணுக்கள் அளவிற்கு தகுந்தாற்போல் உயிரினங்கள் இருக்கும். இந்த குரோமோசோம் என்று சொல்லக்கூடிய மரபணு ஆணுக்கும் ஒன்றுதான், பெண்ணுக்கும் ஒன்றுதான். எல்லா சாதியினருக்கும் அதே தான், மாறாது. இவர் ஐயர் என்றாலும் அதுதான், முதலியார் என்றாலும் அதுதான், அல்லது சமணர் என்றாலும் அதேதான், வைணவர் என்றாலும் ஒன் அதேதான், அல்லது பௌத்தர் என்று சொன்னாலும் கிறிஸ்துவர் என்றாலும் இஸ்லாமியர் என்றாலும் வேதத்தை பின்பற்றுபவராக இருந்தாலும் யூதர்களாக இருந்தாலும் எல்லாருடைய இந்த உயிரணுக்கள், குரோமோசோம் என்ற சொல்ல மரபணுக்கள் ஒன்றுதான், வித்தியாசமே கிடையாது. ஆப்பிரிக்காவிலிருந்து பிறந்து இங்கே இடம் மாறி வந்து வெவ்வேறு இடங்களில் அவர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்து தற்பொழுது ஒரு நவநாகரிகத்தோடு எல்லோரும் வாழ்கின்றார்கள், ஆறறிவு கொண்ட மனிதர்களாக. இதே போன்ற அமைப்பு இந்த சூரிய மண்டலத்திலும் இருக்கிறது. எப்படி சூரியனை சுற்றி கிரகங்கள் இருக்கிறதோ, பூமியை சுற்றி சந்திரன் இருக்கிறதோ, இதே போன்ற அமைப்பு தான் நம் உடலில் இருப்பதும் அதுவும் ஒன்றுதான்.
அது எப்படி வேறு என்று நீங்களே தெரிந்து கொள்ளலாம். இந்த சூரிய மண்டலம் போல ஒன்றல்ல, இரண்டல்ல, நூறல்ல, ஆயிரம் அல்ல, பத்தாயிரம் அல்ல, லட்சம் அல்ல, கோடி அல்ல, பில்லியன் கணக்கான சூரிய மண்டலம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது. அதை பால்வெளி என்று சொல்வார்கள். இந்த பால்வெளி போல ஆண்ட்ரோமெடா என்ற ஒரு கேலக்சி இருக்கிறது. இன்னும் பல கேலக்சிகள் இருக்கிறது. இவை எல்லாம் சேர்ந்துதான் அண்டம், பேரண்டம், பெருவெளி என்பார்கள். இப்ப எப்படி நாம் இயங்குகிறோமோ, நம் உடல் உறுப்புகள் இயங்குகிறதோ, அதுபோல அனைத்து கிரகங்களும் அனைத்து சூரியன்களும் இயங்குகின்றன. அந்த இயக்கு சக்தி இயற்கையாகவே வந்தது. ஏனென்றால் இந்த பூமி உருவாகியே சுமார் நாலு பில்லியன் வருடங்கள் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது எந்த உயிரினங்களும் இந்த பூமியிலே இல்லை. அதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுபோல மற் உயிரினங்கள் வேறு கிரகத்தில் இருக்கிறதா என்றால் இல்லை. ஆராய்ச்சி மூலம் நமக்கு விண்கலம் மூலமாக தகவல் வந்துவிட்டது. வேற்று கிரகத்தில், வேற்று சூரிய மண்டலத்தில் இருக்கிறதா என்றால் அதை நாம் ஆராய்ந்து கொண்டே இருக்கிறோம். தெரியாது, நிச்சயமாக தெரியாது. ஏனென்றால் அதன் தொலைவு அருகாமையில் இல்லை. அதை போவதற்கு பல கோடி பல கோடி வருடங்கள் ஆகும். இந்த லைட் இயர்ஸ் என்று சொல்கிறோமே, அவ்வளவு லைட் இயர்ஸ் போக வேண்டும். இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், நாமும் பிரபஞ்சமும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம். எப்படி நமக்குள் எல்லா இயங்கு சக்தி இருக்கிறதோ, சூரியன் அது சக்தியை அது இயக்குகிறது. சூரியனைப் போல எல்லா சூரியன் சூரியன்களும் நாம் எல்லாம் அதை விண்மீன்கள் என்று சொல்கிறோம், நட்சத்திரங்கள் என்று சொல்கிறோம். அவை எல்லாமே இயங்குகிறது. தன்னை சுற்றுகிறது, வேறு ஏதோ ஒரு ஒரு புள்ளியை வைத்து சுற்றி வருகிறது. பிரபஞ்சமே அப்படித்தான் சுற்றி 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 வருவதால் அது விரிவடைந்து போவது. அதை தொலைநோக்கு கண்ணாடி மூலம் நமக்கு தெரிவிக்கிறது. நாசா, என்ஏஎஸ்ஏ, அதுதான் முது அதிகமான தகவல் நமக்கு தருகிறது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் ஒவ்வொரு இடத்தையும் அவர் ஆராய்ந்து வருகிறார்கள். அந்த தகவல் ஏதாவது மனிதர் மனித இனங்கள் இருக்கிறதா என்று ஆராய்ந்து கொண்டே இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லா நாட்களுமே அவர்கள் ஆராய்ந்து வருகிறார்கள். சிறிய மாற்றங்கள் ஏதாவது இருக்கிறதா என்று. இதுவரை அப்படி எதுவும் இல்லை. ஏலியன் என்று சொல்லக்கூடிய வேற்று கிரக மனிதர்கள் இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. எனவே நண்பர்களே, நான் சொல்ல வந்த விஷயம், பிரபஞ்சமும் நாமும் இணைந்து இருக்கிறோம்.
அப்பொழுது மனிதன்தான் கடவுள் இருக்கிறான் என்று சொன்னான். அவனை புறந்தள்ளி விடுவோம். ஏனென்றால் அவனுக்கு பகுத்தறியும் தன்மை இல்லை. யாரோ சொன்னதை எழுதியதை வைத்துக்கொண்டு அவன் எல்லோரிடம் இந்த பொய் செய்திகளை பரப்பி வருகிறான். மனிதன்தான். இவன் தோன்றி எத்தனை வருடங்கள் ஆகிறது? இரண்டு லட்சமோ மூணு லட்சம் வருடங்கள் தான். கற்காலத்தில் மனிதன் இருந்தான். கற்காலத்தில் மனிதன் இருந்தான். அவனுக்கு சிந்திக்கும் தன்மை இல்லை. மரத்தில் வாழ்ந்தான், கூட்டில் வாழ்ந்தான், குகையில் வாழ்ந்தான். படிப்படியாக வளர்ந்து இன்று ஒரு நவநாகரிகத்த உலகத்திற்கு நாம் வாழ்கிறோம். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். படித்தால்தான் தெரியும். என்னை போன்றவர்கள் கோடிக்கணக்கானவர்கள் இந்த பிரபஞ்சம் பற்றி அவர்கள் காணொளி மூலம் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால்தான் நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இல்லை என்றால் நாமும் விலங்குகள் போலே இருப்போம். எப்படி ஒரு நாய் இருக்கிறதோ, பன்றி இருக்கிறதோ, அல்லது மீன் இருக்கிறதோ, பல்லி இருக்கிறதோ, சிங்கம் இருக்கிறதோ, புலி இருக்கிறதோ, கழுதை இருக்கிறதோ, அதுபோலத்தான் நாமும் இருப்போம். பகுத்தறியும் வரை நாம் எதையும் தெரிந்து கொள்ள முடியாது. எனவே பகுத்து அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கான தகவல் இன்று கூகுள் மூலம், விக்கிபீடியா மூலம் கிடைக்கிறது. இதற்காக ஆயிரக்கணக்கானோர் தினமும் எழுதி கொண்டே வருகிறார்கள். மூலை முடுக்கெல்லாம் சென்றெடுத்து அவர்கள் பதிவிடுகிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். முடிந்தால், எனக்கு வசதி இருந்தால் அந்த விக்கிபீடியாவிற்கு என்னால் முடிந்த பணத்தை அவர்களுக்கு அனுப்புவேன். அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை. விரைவில் நான் செய்வேன் என்று நான் கருதுகிறேன். எனவே நண்பர்களே, இந்த தகவலை உங்களுக்கு சரி என்று நினைத்தால் நீங்கள் எல்லோருக்கும் பகிருங்கள் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் தற்பொழுது இருக்கும் இடம் இந்த பெரம்பூரில் செம்பியத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க் வாசலில் தான் இருக்கிறேன்.